இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
அதிகாரிக்கு கணக்கு காட்டணும் தம்பி, கொஞ்சம் அமைதியாயிரு. காக்கிகள் செய்த சதி வேலை. பத்திரிகையில் வெளியான தவறான செய்தி. வீடியோவில் கலங்கிய இளைஞர்.
போலயே கைப்பட்ட லெட்டர் வாங்கி கையெழுத்து வாங்கிட்டு இந்த பையனை விட்டுருங்கன்னு சொல்கிறாங்க. அதே மாரி காவல்துறை வந்து இல்லை நீங்கள் போங்க நாங்கள் பார்த்துக்குறோம், அந்த பையன் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு என்னை உட்கார வைக்கிறாங்க.
காரைக்காலில் அதிர்ச்சி. நாடாளுமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்ட நிலையில் தேர்தல் தொடர்பான நடத்தை விதிகள் அமலுக்கு வந்துள்ளது. அதில் தமிழ்நாட்டில் உள்ள இருநூற்றி முப்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதிகளுக்கும் மூன்று குழுக்கள் வீதம் எழுநூற்றி இரண்டு தேர்தல் பறக்கும் படை குழுக்கள் மற்றும் எழுநூற்று இரண்டு நிலையான கண்காணிப்பு குழுக்கள் அமைக்கப்பட்டு உள்ளன. இந்த குழுக்கள் எட்டு மணி நேரம் என்ற அடிப்படையில் சுழற்சி முறையில் இருபத்தி நான்கு மணி நேரமும் கண்காணிப்பு பணிகளை மேற்கொண்டு வருவதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. தேர்தலில் முறைகேடுகள் நடைபெறுவதை தடுத்து அமைதியான முறையில் தேர்தல் நடத்துவதற்காகவே இந்த நடத்தை விதிகள் அமல்படுத்தப்பட்டு வருகின்றன. இதன் காரணமாக தமிழகத்தில் பல இடங்களில் தேர்தல் பறக்கும் படையினர் வாகன சோதனைகளில் ஈடுபட்டு வருகின்றனர். அதேபோல் அரசியல் கட்சி தலைவர்கள், நிர்வாகிகள் உள்ளிட்டோரின் வாகனங்களிலும் வாக்காளர்களுக்கு விநியோகிக்க பரிசு பொருட்கள் ஏதேனும் கொண்டு செல்லப்படுகிறதா என தீவிர சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். ஆனால் பறக்கும் படையினரின் இத்தகைய சோதனைகளில் ஒரு சில சர்ச்சைகளும் நீடித்து வருகிறது. அதில் தற்போது அரங்கேறிய ஒரு சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. காரைக்கால் கோட்டுச்சேரி அடுத்த தேவானூர் சோதனைச் சாவடியில் போலீசார் வழக்கம் போல் வாகன தணிக்கையில் ஈடுபட்டு கொண்டிருந்தனர். இதனிடையே தரங்கம்பாடி பகுதியைச் சேர்ந்த தனியார் நிதி நிறுவன ஊழியர் மணிமாறன் என்பவர் தன்னுடைய இருசக்கர வாகனத்தில் அங்கு வந்துள்ளார். அப்போது அவரை தடுத்து நிறுத்திய போலீசார் மணிமாறன் வைத்திருந்த பேக்கை சோதனை செய்தனர். அதில் சுமார் எண்பத்தைந்தாயிரம் ரூபாய் ரொக்க பணம் இருந்துள்ளது. இதையடுத்து அங்கிருந்த காவல்துறையினர் மணிமாறனிடம் விசாரித்ததில் அவர் ஒரு தனியார் நிதி நிறுவனத்தில் ஃபீல்டு ஆபீசராக பணியாற்றி வருவதும் அந்த பணம் தனியாருக்கு சொந்தமானது என்றும் தெரிய வந்துள்ளது. அது மட்டுமின்றி அவர் வைத்திருந்த ஆவணங்களில் குறிப்பிட்டிருந்த தொகையும் பேக்கில் இருந்த தொகையும் சரியாக இருந்தது. ஆனால் அந்த இளைஞரை அங்கிருந்து வலுக்கட்டாயமாக காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்று விசாரணை மேற்கொண்டுள்ளனர். அதன் பிறகு காவல் நிலையத்திற்கு வரவழைக்கப்பட்ட பறக்கும் படை அதிகாரிகள் மணிமாறன் வைத்திருந்த பணத்தை சோதனை செய்தனர். அப்போது அவர் வைத்திருந்த ஆவணங்களும் பணமும் சரியாக இருந்ததால் மணிமாறனின் உடைமைகள் அவரிடமே கொடுத்துவிட்டு அதிகாரிகள் சென்றுவிட்டனர். ஆனால் அந்த காவல் நிலையத்தில் இருந்த போலீசார் மணிமாறனை அங்கிருந்து அனுப்பாமல் காலை ஒன்பது மணி முதல் மாலை ஆறு முப்பது மணி வரை காவல் நிலையத்திலேயே உட்கார வைத்திருக்கின்றனர். இது குறித்து மணிமாறன் கேட்டபோது அவருக்கு சரியான விளக்கம் அளிக்காமல் தொடர்ந்து அலைக்கடித்ததாக சொல்லப்படுகிறது. மேலும் தேர்தல் என்பதால் அதிகாரிகளிடம் கணக்கு காட்ட வேண்டும் என கூறி அவரை மன ரீதியாக துன்புறுத்தியுள்ளனர். அதே நேரத்தில் மணிமாறனை குற்றவாளி போல் புகைப்படம் எடுத்து அதனை பத்திரிகைகளுக்கு செய்தியாக கொடுத்திருக்கின்றனர். இத்தகைய சூழலில் மாலை ஆறு முப்பது மணி அளவில் ஸ்டேஷனில் இருந்து அனுப்பப்பட்ட மணிமாறனுக்கு ஓர் அதிர்ச்சி காத்திருந்தது. அதில் மணிமாறன் புகைப்படத்தை பத்திரிகைகளில் கொடுத்த போலீசார் அவரிடம் இருந்து பணம் பறிமுதல் செய்ததாக கூறி மணிமாறனை குற்றவாளியாக சித்தரித்து செய்தி கொடுத்திருக்கின்றனர். இந்த தகவல் ஊர் முழுக்க பரவி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஒரு கணம் இதனால் அதிர்ச்சி அடைந்த மணிமாறன் என்ன செய்வதென தெரியாமல் திகைத்து போயுள்ளார். அதே நேரம் ஊர் முழுக்க மணிமாறன் குறித்த தகவல்கள் கசிய தொடங்கிவிட்டது. இந்நிலையில் காவல்துறையால் பாதிக்கப்பட்ட மணிமாறன் தனக்கு நேர்ந்த கொடுமைகள் குறித்து வீடியோ ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அந்த வீடியோவில் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்த மணிமாறன் நல்ல மதிப்பெண்களுடன் பட்டப்படிப்பை முடித்துள்ளார். ஆனால் படிப்பிற்கேற்ற வேலை கிடைக்காததால் இந்த தனியார் நிதி நிறுவனத்தில் வேலை செய்துள்ளார். அதே வேளையில் இவருக்கு காதல் திருமணம் நடைபெறவுள்ள நிலையில் பத்திரிகையில் வெளியான புகைப்படத்தை பார்த்து அவரது திருமணத்தில் பிரச்சனை ஏற்பட்டுள்ளது. இதனால் மன உளைச்சலுக்கு உள்ளான மணிமாறன் அவமானத்தில் தற்கொலை செய்து கொள்ளப் போவதாக கூறி கதறினார். மேலும் அந்த வீடியோவில் காவல்துறையினர் செய்த சதி வேலைகளையும் அம்பலப்படுத்தினார். தற்போது தனியார் நிறுவனத்தில் வேலை செய்யும் பட்டதாரி இளைஞரை பிடித்து குற்றவாளி போல் வீடியோ வெளியிட்ட சம்பவம் காரைக்காலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.